श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் தொண்ணூற்றி எட்டு. அபியாசயோகேன நிகிருஹ்யமானைः அந்தர்முகைராத்மவிதோ மனோபிः மாதஸ்த்வயா குப்தபதம் பிரபாவாத் அன்வேஷயந்த்யாகமிகம் நிதானம். பதபதார்த்தம். ஹே மாதஹா, தாயாரான பாதுகையே, ஆத்மவிதா ஆத்மஸ்வரூபம் தெரிந்தவர்கள், அபியாச யோகேன நித்தியமாக பண்ணப்பட்ட தியானத்தினாலே, நிகிருஹ்யமானைஹி அடக்கப்பட்டிருக்கின்ற, அந்தர்முகைஹி ஜீவ பரமாத்மாக்களையே நினைத்து கொண்டிருக்கின்ற, மனோபிகி மனதுகளாலே, துவயா உன்னாலே, பிரபாவாத் பெருமையினாலே, குப்த காப்பாற்றப்பட்டிருக்கின்ற, பதம் திருவடியை உடைத்தாயிருக்கின்ற, ஆகமிகம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற, நிதானம் புதையல் போன்ற பெருமாளை அன்வேஷயந்தி தியானிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஜீவ பரமாத்மா ஸ்வரூபம் தெரிஞ்சவா, அதாவது இந்த ஜீவன் யார், பரமாத்மா யார், ரெண்டும் ஒன்று இல்லை, ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற, இதோட ஸ்வரூபம் இது என்னெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சவா மனசை வேற விஷயங்களில் விடாமல் வேதத்தில் சொல்லப்பட்ட உன் திரு உன்னை திருவடியில் சாத்தி கொண்டிருக்கின்ற பெருமாளை தியானிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். ஆக பிரபக்தி மார்க்கத்தில் போவா போகிறவாளுக்கு தான் பாதுகையோட சம்பந்தம்னு இல்லை, பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவாளுக்கும் பாதுகை சம்பந்தம் தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறார். எந்த திருவடி எந்த திருவடி தான் பிராதானியம் அப்படின்னா பாதுகையோடு இருக்கக்கூடிய திருவடி பிராதானியம் அப்படின்றார். பாதுகை சம்பந்தம் இருக்கக்கூடிய திருவடியே பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் பிரபத்தி மார்க்கத்தில் போனாலும் எல்லாருக்குமே எது பிராதானியம் அப்படின்னா அந்த பாதுகையோடு சம்பந்தப்பட்ட அந்த திருவடி தான் அப்படின்ற. இப்போது பிரபத்தி மார்க்கத்தில் போகிறதுன்னா நமக்கு புரியறது இந்த மாதிரி ஆச்சாரிய முகேன ஒரு நம்ம பரநியாசம் பண்ணிட்டு இந்த மாதிரி. பக்தி மார்க்கம்ன்றது நேர பெருமாளை அப்படியே பெருமாளையே தியானித்து பெருமாளையே யோசிச்சு அந்த மாதிரி. நமக்கு அந்த மாதிரி ஒருத்தரை தெரியும்னா நம்ம நம்மாழ்வாரை விட்டால் நமக்கு பெரிய எக்ஸாம்பிளே கிடையாது. பெருமாளையே நினச்சிண்டு பெருமாளையே சுவாசிச்சுண்டு பெருமாளையே உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தில எல்லாம் கண்ணன்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சவர் யார் டக்குன்னு நமக்கு எப்பவுமே ரெடி ரெக்கரன்ஸ் ரெடி ரெஃபரன்ஸ் யார் அப்படின்னா நமக்கு வந்து நம்மாழ்வார் தான். இப்போது ஆழ்வார் என்ன சாய்க்கிறார், இந்த திருவாய்மொழியில் ரெண்டாம் பத்து ஏழாம் தசகத்தில் ஒரு பாசுரம்.
திருவிக்கிரமன் செந்தாமரைக்கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவிற்பொழிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் நிறத்தனென் என்று உள்ளிப் பரவி பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மன மனமே தந்தாய் வல்லைகான் என் வாமனனே அப்படின்னு ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தில் என்ன சாய்க்கிறார் சுவாமின்னா, இந்த தெ செந்தாமரைக்கண் திருவிக்கிரமன் மூணு உலகத்தை அளந்தவன், செந்தாமரைக்கண் உடையவன், செங்கனிவாய் கோவை பழம் மாதிரி சிவந்த உதடுகளை உடையவன், உருவில் பொலி பொலிந்த வெள்ளை பளிங்கு பற்கள் வந்து அப்படி இருக்குமா வெள்ளை வெள்ளையல்னு பெருமாளுக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெருமாளை உள்ளி பரவி பணிந்து அந்த மனஸ்பூர்வமாக சேவிக்கிறது. அந்த மனசு முழுக்க பரவி பணிந்து மனசு முழுக்க பரவி இருக்கார் பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளை எப்படி சேவிக்கிறார்? பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே. பல்லூழி ஊழி, ஊழி அப்படின்னாலே ரொம்ப பலகாலம்னு அர்த்தம், பல ஜென்மாக்கள்னு அர்த்தம். பல்லூழி ஊழின்ட்டு பல ஜென்மாக்கள் நினச்சி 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 எதை நினச்சார்? நின் பாத பங்கயமே, உன்னோட திருவடியை தான், பெருமாளோட திருவடியை தான் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவாளும் பிராதான்யம்னு நினைக்கிறார். நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய். அந்த திருவடியை சேவிக்கணுன்ற மனசை கொடுத்தியே அந்த அந்த பெருமாளே வல்லைக்கான், நீ கெட்டிக்காரன்தான், உனக்கு அந்த சாமர்த்தியம் இருக்குதான் என் வாமனனே அப்படின்னு. திருவிக்கிரமன் மூணு உலகத்தை அளந்தவரில் ஆரம்பித்து என் வாமனனே, இந்த இந்த மனசை யார் கொடுத்தா? என் வாமனன் கொடுத்தான் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். அதாவது என் இப்பேற்பட்ட பெருமாளை எப்பேற்பட்ட பெருமாளை அவருக்கான அந்த அப்ஜெக்டிவ்லாம் சொல்லிட்டு பல்லூழி ஊழி அந்த பக்தி மார்க்கத்திலேயே என்னன்னா, நமக்கு பிரபத்தி மார்க்கத்தில் தேகாவசானே அப்படின்னும் போது நமக்கு மோட்சம்னு நமக்கு நம்ம ராமானுஜர் மூலமாக நமக்கு வாங்கி கொடுத்துட்டார். நல்ல வேளையாக நம்மெல்லாம் தப்பிச்சுட்டோம். ஆனால் பக்தி மார்க்கத்தில் போனால் பல்லூழி ஊழி அப்படி இருந்தால் மட்டும்தான் மனசை அடக்கி மனசில் பெருமாளை நிறுத்தி, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம இந்த பக்தி யோகம்லாம் எவ்வளோ கஷ்டம்னு. ஆனால் அப்படி இருந்து தான் அவெல்லாம் வந்து பெருமாளை சேவிச்சிருக்கா. அந்த நின் பாத பங்கயமே மருவித்தொழும் மனமே தந்தாய், அந்த திருவடியை சேவிக்கணுன்ற மனசை கொடுத்தியே அப்படின்னு சுவாமி நம்மாழ்வார் வந்து இந்த பாசுரத்தில் சாய்க்கிறார். ஆக இந்த பக்தி மார்க்கமாக இருந்தாலும் சரி, பிரபத்தி மார்க்கமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பிராதான்யம் எதுன்னா திருவடி தான். அந்த திருவடிக்கு சொந்தக்காரி யாரு? பாதுகை. ஆக அந்த பாதுகையை நம்ம சேவிச்சுட்டோம் அப்படின்னா நம்ம பக்தி மார்க்கத்தில் இருந்தாலும் பிரபத்தி மார்க்கத்தில் இருந்தாலும் நமக்கு நிச்சயமான மோட்சத்தை அவ வாங்கி கொடுத்துட்றா நமக்காக அப்படின்னு. பக் பிரபத்தி மார்க்கம் மட்டும் இல்லாமல் பக்தி மார்க்கத்துக்கும் சொந்தக்காரி யாரு அப்படின்னா திருவடி சொந்தக்காரராக இருக்கிறதுனால திருவடியை தாங்குற பாதுகையும் சொந்தக்காரியாக இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே வியாக்கியானம். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, இந்த பாசுரத்தில் வல்லைக்கான் என் வாமனனே அப்படின்னு முடிச்சிருக்கார். உத்தமூர் சுவாமியோட பிரபந்த ரக்ஷைன்ற வியாக்கியானம் திருவாய்மொழிக்கு இந்த இந்த பர்டிகுலர் பாசுரத்தில் அவர் ரொம்ப அழகாக சாய்க்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த ஸ்லோகத்துக்கான பிரபாவ பத்தி தொண்ணூத்தெட்டோட ஸ்லோகத்துக்கான அர்த்தம் முடிஞ்சிருத்துனாலும் இதை ஒரு எக்ஸ்டெண்டட் வெர்ஷனாக இந்த அந்த அழகை கொஞ்சம் சேவிச்சுள்ளாமே கூட அப்படிங்கிறதுக்காக அடியேன் இதை ச மீன் சேவிக்கிற அடியே. வல்லைக்கான் என் வாமனனே அப்படிங்கிறாரே, இதுக்கு உத்தமூர் சுவாமி சாய்க்கிறார், வாமனனுக்கு கொடுக்கவா தெரியும், வாங்கதானே தெரியும். வாமனன் வந்து யாச்சகம் கேட்டு போனவர் தானே, அவருக்கு கொடுக்கவே தெரியாதே, இப்படிப்பட்ட மனசை கொடுத்தியே, எனக்கு நீ இதை கொடுத்தியே, எனக்கு இந்த மோட்சத்தை கொடுக்குறியேன்லாம் சொல்லும்போது வாமனனை போய் சொல்லுவாளா எங்கேயாவது? வாமனனுக்கு வாங்க தானே தெரியும், திருவிக்கிரமனுக்கு தானே கொடுக்க தெரியும், வாமனனேன்னு முடிக்கிறாரே அப்படின்றதுக்கு அவர் சாய்க்கிறார் உத்தமூர் சுவாமி. அவரே ஒரு கேள்வி மாதிரி இதை கேட்டுட்டு அவர் அதுக்கு பதில் சாய்க்கிறார். வாமனனுக்கு கொடுக்க தெரியாதுன்னு யார் சொன்னா? திருவிக்கிரமன் வந்து இந்த இந்திரனுக்கு மூணு லோகத்தையும் வாங்கி கொடுத்தார். வாஸ்தவம், கேவலம் இந்த மூணு லோகத்தை தான் வாங்கி கொடுத்தார் இந்திரனுக்கு. ஆக்சுவலாக பெருமாள் வஞ்சித்தது யார அப்படின்னா இந்திரனை தான் வஞ்சிச்சுட்டார். ஏன்னா இந்த மூணு லோகத்தும் பூ புவகா சுவகா இதை தான் வாங்கி கொடுத்தார் இந்திரனுக்கு. ஆனால் வாமனனா இருந்தப்போ பெருமாள் வந்து யாச்சகம் கேட்குறார். அவர் பலி சக்கரவர்த்தி அதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது சுக்கராச்சாரியார் வந்து தடுக்கிறார். அப்போ சுக்கராச்சாரியார் தடுத்து கூட பெருமாளுக்குன்னு வரும்போது பெருமாளுக்கு பண்ணுறது தான் முக்கியன்ற மனசை யார் கொடுத்தா பலிக்கு? வாமனன் தான் கொடுத்தார். தாம் பலிக்கிட்டேந்து வாங்கிக்கிறதுக்கும் முன்னாடி கூட கொடுத்தவன் யாரு? மன அந்த மனசை கொடுத்தவன் யாருன்னா வாமனன் தான். ஆக வாமனன் வாங்கிக்கிற பெருமாள் இல்லை, கொடுக்குற பெருமாள் தான். திருவிக்கிரமன் தான் அங்கே வந்து இந்த மூணு லோகத்தையும் இந்திரனுக்கு கொடுத்தார் அப்படின்னா வெறும் இந்த இந்த லோகத்தை தான் வாங்கி கொடுத்தார். ஆனால் பலிக்கு என்ன கொடுத்தார்? பலிக்கு அந்த மனசை கொடுத்தார். பெருமாளுக்கு தான் எல்லாம், பெருமாளுக்கே பண்ணணுன்ற மனசை கொடுத்தாரே, அதனால் இந்த இந்த பாசுரத்தில் வாமனன் கிட்ட மனசை கேட்கறார் அப்படின்னு இதுக்கு வியாக்கியானம் அருளிருக்கார் உத்தமூர் சுவாமி. ஆக இந்த தொண்ணூற்றி எட்டாவது ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னா, பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவாளுக்கும் எது பிராதான்யம் அப்படின்னா திருவடியோட பாதுகையோட சம்பந்தம் இருக்கக்கூடிய திருவடியேன்னு சொல்லி தலை கட்டுகிறார் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.